அண்மைச் செய்தி, விழுப்புரம் மாவட்டம் பரசரெட்டிப்பாளையம் பகுதியில் தரைப்பாலம் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது விழுப்புரம் செய்தியாளர் பரணிராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பரணிராஜ், சொல்லுங்க, தரைப்பாலம் தற்போது வெள்ளத்தில் மூழ்கியிருக்கும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரம்.
வடகிழக்கு பருவமழையின் காரணமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களிலும் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக முழு கொள்ளளவை எட்டியதால் திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையில் இருந்து தென்பெண்ணை ஆற்றில் தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது. இதனால் தென்பெண்ணை ஆற்றிலும் அதன் கிளை ஆறான மலட்டாற்றிலும் வெள்ளம் கரை புரண்டோடுகிறது. இதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் சிறுவந்தாடு அருகே உள்ள ப பரசுரெட்டிப்பாளையத்திலிருந்து மேட்டுப்பாளையம் கிராமங்களுக்கு குறுக்கே உள்ள தரைப்பாலம் மலட்டாற்றில் செல்லும் வெள்ளத்தால் மூழ்கியுள்ளது. பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் ஆபத்தை உணராமல் முழங்கால் அளவிற்கு தரைப்பாலத்தை மூழ்கடித்தபடி சீறி பாய்ந்தோடும் வெள்ள நீரை கடந்து சென்று வருகின்றனர். மலட்டாற்றின் குறுக்கே உள்ள தரைப்பாலத்தை அகற்றிவிட்டு உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் மாவட்ட நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் ஒவ்வொரு ஆண்டு பருவமழையின் போதும் மாணவ மாணவிகள், விவசாயிகள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே மலட்டாற்றின் குறுக்கே இருக்கக்கூடிய இந்த தரைப்பாலத்தை அகற்றிவிட்டு உயர்மட்ட மேம்பாலத்தை அமைக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.